தற்பெருமை பேசுகிறவங்கள்ட்ட தரத்தை பற்றி எதிர்பார்க்காதீங்க, அது நடக்கவே நடக்காது. அதேமாரி பணக்காரவங்கள்ட்ட பாசத்தை எதிர்பார்க்காதீங்க, அதுவும் நடக்கவே நடக்காது. அதே போல் சொந்தக்காரவங்கள்ட்ட பணத்தை எதிர்பார்க்காதீங்க, அது நடக்கவே நடக்காது. கேட்டிங்கன்னா அவங்க வர்றதையே நிப்பாட்டிடுவாங்க. அதே போல் நட்பு பழகுறவங்கள்ட்டையும் நீங்கள் அன்பை மட்டும் எதிர்பாருங்க. அவங்கள்ட்டையும் பணத்தை கேட்டிங்கன்னா அவங்க பழகிறத அவங்கள நிப்பாட்டிடுவாங்க, பேசுகிறதையே நிப்பாட்டிடுவாங்க. இந்த தற்பெருமை பேசுகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள ஒருபோதும் நம்பியே இருக்காதீங்க. அவங்க பேசுகிறத தற்பெருமை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க எப்போதும் அந்த தற்பெருமையை நிப்பாட்டவே மாட்டாங்க. ஆக மொத்தம் உலகத்தில் நட்பு பணத்தால் தான். அந்த பணத்தை மட்டும் நீங்கள் கேட்டுட்டீங்க, நட்பும் சரி பாசமும் சரி, சொந்தமாக இருந்தாலும் சரி பந்தமாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, வேறு வெளியில் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, அந்த பணம் தாங்க எல்லாமே. பணத்தை கேட்டிங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடும். நட்பு, உறவினர், பாசம் எல்லாமே க்ளோஸ். நம்ம தனித்து தாங்க இருக்கணும். அதனால் பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்னு அந்த காலத்தில் சொன்னது அது உண்மைதாங்க. பணம் எல்லா இடத்துக்கும் நுழைஞ்சு வந்துடும். ஆனால் வெறும் அசாமியாக இருக்கிறவங்க ஆசாமியாக தான் இருக்கணும். அதனால் பணத்தை யாருக்கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் கையை ஊனி சம்பாதிக்க பாருங்கள். தற்பெருமை பேசுகிறவங்கள்ட்டையும் பணபலம் உள்ளவங்கள்ட்டையும் ஒருபோதும் பணத்தை எண்ணி நம்பி வாழாதீங்க.